Hi friends, good morning, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு உக்காந்துட்டு வீடியோ எடுக்கிறேன். இது இதுக்கு முன்னாடிலாம் நின்றுட்டு வீடியோ எடுப்பேன். இப்போ வந்து உக்காந்துட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு உக்காந்துட்டு வீடியோ எடுக்கிறேன். ஸோ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து டிஃபன் சாப்பிட்ற டைம் தான். முட்டை வந்து அவிச்சிட்ருக்கேன். விஜயும் வந்திருக்காப்புல, வெளியில் வந்து தண்ணி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்காப்புல செடிங்களுக்கு. இப்போ போய் டிஃபன் எடுத்துகிட்டு வந்துட்டு டிஃபன் சாப்பிட வேண்டியதான். நம்ம வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ ரெடியாக இருக்கேன். மணி வந்து எட்டரை ஆகிடுச்சு. இப்போ வர டைம் எல்லாருமே. ஸோ நம்ம வந்து வேலை ஸ்டார்ட் ஆகும். நம்மளும் வந்து டிஃபன் எடுத்துகிட்டு வந்து டிஃபன் முடிச்சுட்டு வெயிட் பண்ணலாம். அடுத்தது என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து மதியானம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். மணி வந்து ஒன்றே முக்கால் ஆகுது. இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மஜ்பூஸ் தான். சிக்கன் மஜ்பூஸ் வச்சுருக்காப்புல, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு வச்சுருக்காப்புல. ஸோ இதுதான் சாப்பிட போகிறேன். இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். அப்படியே டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ரூமுக்கு போவோம். ஏன்னா டிரைவர் வந்து தூங்கிட்டு இருக்காப்புல. Hi friends, evening duty start ஆகிடுச்சு. இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை வந்து கழுவி இதில் வச்சு இதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கணும் சாப்பிட்றதுக்காக. இதிலே வந்து எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டுறக்கூடாது. ரொம்ப குழ குழன்னு இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சிடணும். நல்லபடியாக ஒரு காயை காய் லைட்டாக பழம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி முழுசாக இருக்கிறது பார்த்து எடுத்து வைக்கணும் அவங்க சாப்பிட்றதுக்காக. இப்போ பாருங்கள், ஃப்ரூட்ஸ் வந்திருக்கு. மதியானம் பாபா வாங்கிட்டு வந்தார். ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. திராட்சை, வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள். நம்ம வேணுன்றதை எடுத்து சாப்பிட்லாம். இங்கே பிரச்சனை கிடையாது. இங்கே சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்கன்றதால நம்ம வேணுன்றதை எடுத்து சாப்பிட்லாம். அதே மாதிரி நேற்று வந்து ஸ்வீட் வந்திருக்கு. ஸோ இதில் சாப்பிட்டது போக மீதி இன்றைக்கி நைட்டு உள்ளார வந்துடும். பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஸோ பழம். சரி வாங்க போகலாம். மேடம் ஃபோன் பண்ணுறேன்னாங்க, டியூட்டி வரும், டியூட்டி கண்டினியூ பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் தோட்டத்து வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து பெருக்கிட்டு இருக்கேன். இந்த ஏரியா ஃபுல்லாக பெருக்கியாச்சு. ஒரு வாளி குப்பை வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக பெருக்க வேண்டியது இருக்குது. போய் மொதல் குப்பையை கொட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பெருக்க ஆரம்பிப்போம். மணி வந்து ஏழு ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை பெருக்கிட்டு இது தண்ணிலாம் இப்போ தண்ணி வந்து ஸ்ப்ரே ஆகிடுச்சு. இப்போ வந்து பேரிச்சம்பழம் மரத்துக்கு வந்து தண்ணி ரெண்டாவது மரத்துக்கு தண்ணி ஊற்றிருக்கேன்.
அடுத்தது வந்து ஒரு முக்கால்வாசி செடிங்களுக்கு வந்து தண்ணி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஸ்ப்ரே பண்ணணும். மொதல் பெருக்கிட்டு பெருக்கி முடிச்சுட்டு அப்படியே அந்த வேலையை முடிக்கணும். கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜமியாவுக்கு வந்திருக்கேன். ஒரு டியூட்டி வந்துச்சு, பசங்களை போயிட்டு அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு இப்போ வந்து ஜமியா வந்திருக்கேன். கொஞ்சம் ஒரு நிறைய பொருள் சொல்லியிருக்காங்க. நிறைய பொருள்னால் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ரொம்ப மீடியமாக தான். அதான் போயிட்டு இப்போ வாங்கிட்டு போகலாம். என்னென்ன வாங்கலான்றதை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கிட்டு பில் போடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே முதலாளி அம்மா வந்து சில பொருள்லாம் அனுப்பிட்டாங்க. அதுதான் இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் ஸ்ட்ரிப்ஸு, பால், அதுக்கப்புறம் வந்து அந்த ஜிபான் க்ரீமு, அதுக்கப்புறம் ஒரு ஜாம் டப்பா எனக்காக, அதுக்கப்புறம் நியூட்ரலா நானூறு கிராம் பாட்டில் ஒன்று. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதியால் வந்து சிக்கன் நட் நக்கட்ஸு, இது வந்து sick bread breaded chicken tender இது ஒன்று, அதுக்கப்புறம் சிக்கன் பாப்கார்ன், அதுக்கப்புறம் கிறிஸ்பி சிக்கன் சிப்ஸு, அதுக்கப்புறம் ரெண்டு bread packet, brown bread packet ஒன்று, இது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பி சிக்கன் ஃபில்லட் ஒன்று, அதுக்கப்புறம் தண்ணி பாட்டிலு, இது வந்து சிப்ஸு கோல்டன் லாங் சிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வெட்டி போட்டது விட்ஜஸ். அவ்வளோதான், பொருளாக வாங்கியாச்சு. வாங்க பில் போட்டு கிளம்பலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்டு, கிட்கேட்டில் ஒரு நாலு சாக்லேட்டும், ஏரியோ இந்த பிராண்டில் ஒரு நாலு சாக்லேட் கேட்டாங்க, எடுத்தாச்சு. வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பில் போட்டு வந்தாச்சு. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இருபத்தி ஏழு தினார் தொள்ளாயிரத்தி பத்து. அதில் இங்கே நார்மலாக டிஸ்கவுண்ட் போடுற மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து மொத்தம் இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. இது வந்து இந்தியா ரேட்டில் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த அமௌண்ட்டுக்கு வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். வாங்க, வண்டி இதோ நிற்கிது, ஃபோர்டு, அதில் ஏற்றிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜமியா போயிட்டு வந்தேன். ஒரு அரை மணி நேரம் உள்ளே உட்காந்துட்டு இருந்தேன். மணி வந்து ஒம்பது ஒம்போதரை ஆயிடுச்சு. முதலாளி அம்மா வந்து அந்த கெஃபீருன்ற பால் ப டப்பா வந்து வாங்கிட்டு வரல. நான் அவங்களும் சொல்லலை, இப்போ மெசேஜ் பண்ணாங்க. அதனால் போயிட்டு அது ஒரு நாலு பீஸ் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு திவானியாவில் தான் உட்காந்துட்ருக்கேன். மணி வந்து ஒம்பதே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ வந்து மத்தாங் வந்திருக்கு, அதாவது ஹோட்டல் வந்து சம்மூன் வந்திருக்கு சாப்பாடு. அதனால தான் வெயிட்டிங், சாப்பிட்ல இன்னும் நான். சரி, அது வந்துச்சுன்னா அதை சாப்பிட்டு தூங்கிடலாம் அப்படின்ட்டு. திவானி வீடு இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு ஃபைதா. அதாவது ஆளுங்க நிறையா வராங்கன்னா வேலையும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சாப்பாடும் அப்பப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சாப்பிட்லாம். அது ஒன்று தான் கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டு. சரி, என்ன சாப்பாடு வருது அப்படின்றத நான் பார்க்கலாம். இன்னும் நானே பார்க்கல. சம்முன்னு தான் சொன்னார் அந்த டீ கடைக்காரர், டீ பாய். ஸோ என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வரட்டும், உள்ளார வரட்டும். அம்மு பெப்சி. இதில் ஒரு நாலு பீஸ் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இதுலேயே நாலு, ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது. நம்மளுக்கு ஒரு பெப்சி கொடுத்துருக்காப்புல, அவர் ஒரு பெப்சி, சாலடு. இதை வச்சு நம்ம ஒரு மூணு பீஸ் சாப்பிட்றலாம். நம்மளுடைய டின்னர் முடிஞ்சிச்சு.
மூணு முசக்கில் மூணு முசக்கில் சாப்பிட்டோம்னா டின்னர் ஓவர்.
எப்பயுமே வந்து நம்மளுக்கு வெஜிடபிள் வச்சா தான் வரும். இந்த வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் வந் சிக்கனா பீஃபா chicken mutton chicken chicken keema, chicken kebab, அதை வச்சு முசக்கில் செஞ்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம்.
Pepsi, sorry Sprite. நம்ம ஊராக இருந்ததுன்னு வைங்களேன், கண்ட நேரத்தில் நம்ம வந்து குடிக்க முடியாது, சளி பிடிக்கும் அப்படின்ட்டு. சளி பிடிக்கவும் செய்யும். ஆனால் இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பெப்சி, கோக்கு, செவனப்பு இது எந்த நேரத்தில் காலையில் ஆகட்டும். ஏன்னா நிறைய பேர் காலையிலே விடிய காலையில் ஏஞ்சி டிஃபன் பண்ணுறாங்க இல்லையா, எட்டு மணி எட்டரை மணிக்கு ஒரு ரொட்டி வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு டீ வாங்குவாங்க, சம்மூன் வாங்குவாங்க, இந்த மாதிரி முசக்கில் வாங்குவாங்க. வாங்கிட்டு ஒரு ஸ்ப்ரைட்டு, ஒரு செவனப்பு, மவுண்டன் டியூ ஏதாவது ஒன்று வாங்கி ஒரு ஜூஸ் இவ்வளோ பெருசு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தம்பது லிட்ரு, கால் லிட்ரு. இந்த ஒரு ஃபுல் பாட்டில் குடிச்சிட்டா வயிறு ரொம்பிடும், வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது கண்ட நே- எந்த நேரத்தில் வேணால் குடிப்பாங்க இந்த இந்த ஊருக்கு பொறுத்த வரைக்கும். அதே சமயம் இந்த ஊரில் அதிகமாக சேல்ஸ் ஆகிறதுல கூல்ட்ரிங்க்ஸும் ஒன்று. அதாவது முசக்கில், இந்த குபூஸு ட்ரிங்க்ஸ் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகுறது. ஸோ இது வந்து இப்போ நம்ம ப்ரெட்டு பன்னு சாப்பிட்டதால இதை குடித்தா தான் நம்மளுக்கும் செரிமானமாகும். ஸோ இதை குடிச்சிட்டு இன்றைக்கான டியூட்டி முடிஞ்சிச்சு. இப்போ வந்து சாப்பிட போயிருக்காப்புல டீ கடைக்காரரு, சாப்பிட போயிருக்காப்புல. சாப்பிட்ற வரைக்கும் நம்ம இங்கே உக்காந்துட்டு யாராவது கூப்பிட்டாங்கன்னா போய் பார்க்கணும். ஸோ அவர் சாப்பிட்டு வந்துட்டாருன்னா நம்ம உள்ளார போயிடலாம். போயிட்டு ஃபோன் பண்ணுற வேலை தான். மணி வந்து பத்தாக போகுது. ஸோ ஃபோன் நோண்டிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம எடுத்து வச்ச வீடியோலாம் அலைன் பண்ணிவிட்டு நம்ம வந்து படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிக்க வேண்டியதான். நம்ம வந்து எப்பயுமே படுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பதினொன்றரை ஆகிடும் தூங்குறதுக்கு. ஸோ தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சி நம்ம எப்பயும் போல் ரெகுலர் டியூட்டி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.